வணக்கம் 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 உறவுகளே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு அன்பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸை தான் வெளியே எடுத்து வைக்க போகிறோம். எங்கே போயிருந்தோன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ். அது இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்துருமா. ஃபஸ்ட்டு வந்து இந்த பேக் அப்புறமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பேக் பார்த்துருவோம். இதில் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கின பொம்மை இருக்குது. இது வந்து சின்ன குட்டிது, இது பெரிய குட்டிது. இது அவன் அதை வேணும்னு எடுத்துக்கிட்டான், இவன் இதை வேணும்னு எடுத்துக்கிட்டான். ரெண்டாவது வந்து நான் வந்து டிமார்ட் போயிருந்தேன், அங்கே வாங்கினது தான். 2 டவல் வாங்கினேன், பார்த்துக்கோங்க. இது வந்து வெறும் 99 தான். நல்ல துணி, நல்ல சாஃப்டாக இருக்கும். துணி நல்ல சாஃப்ட் காட்டன் தான், பியூர் காட்டன் தான். எனக்கு இந்த 2 கலர் தான் பிடிச்சிருந்துச்சு, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். இதையும். அடுத்ததாக வந்து 2 ஷர்ட் எடுத்திருக்கேன், அப்பாவுக்கு தான். அப்பா எப்போவுமே ஆஃப் ஹேண்ட் தான் போடுவாங்க. இது வந்து ஃபுல் கை ஷர்ட்டு. எனக்கு இந்த கலரும் இந்த கலரும் பிடிச்சிருந்துச்சு. இது ஒரு நாள் போட்டால் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது பசங்களுக்கு வந்து பென்சில் பாக்ஸ் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. இதுவும் 99 தான். சேல் ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு, அதனால் இதை வாங்கிட்டு வந்தோம். டபுள் சைடு ஓப்பன், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவும் அவனுக்கு இது வேணும், இவனுக்கு இது வேணும்னு அவனுங்களே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கிட்டானுங்க. அப்புறம் வந்து இதுவும் அங்கே தான் வாங்கினோம், பென்சில். நெக்ஸ்ட்டு ஆளுக்கு ஒரு பென்சில் பாக்ஸு, இதுலேயே ஒரு ஷார்ப்னர், ஒரு லைசரும் வந்துடும். இது என்னோடய யூஸ்க்காக பென் வாங்கினேன். இதுவுமே வந்து இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து 50 ரூபா. இதோட ப்ரைஸ் வந்து 70 ருபீஸ் ரெண்டுமே.
இது வந்து வீட்டில் அவன் சும்மா வச்சுட்டு இருந்த பாக்ஸ் அது. அப்புறம் ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது, அது என்னன்னு காட்டுறேன். இருங்க, இதெல்லாம் ஓரம் எடுத்து வச்சிடறேன். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பெட்ஷீட் தான். ரெண்டு வாங்கினேன். இதுவும் டிமார்ட்டில் வாங்கினது தான். ரொம்ப சாஃப்ட்டு, கத கதப்பாக இருக்கும். நான் ரொம்ப நாளாக இந்த மாதிரி ப்ராடக்ட் தேடிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ தான் இது கிடச்சிச்சு. வெளியெல்லாம் இதோட ப்ரைஸ் வந்து எப்படி பார்த்தாலும் 1000 ருபீஸ் சொல்லுவாங்க. இது வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினேன். 599 தான் 499, 599 கூட கிடையாது, 499 ப்ரைஸ் டேக்லேயே இருக்கும். இதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான். ரெண்டு கலர் வாங்கினேன். எனக்கு இந்த ப்ளூ, அப்புறம் இது மாதிரி ஒரு லைட் சாக்லேட் கலர் மாதிரி. ரொம்ப சாஃப்ட்டு பாருங்க, ரொம்ப சாஃப்ட், ஷைனிங் கூட. மேலே போயிட்டு இருக்கிறதே தெரியாது, ஆனால் நல்லா குளிருக்கு கத கதப்பாக இருக்கும். அப்புறம் அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஒன்று காட்டணும். இது எனக்காக நான் வாங்கினது. இது என்னன்னு பார்க்கலாமா? சொப்பு சாமான். யாருக்கெல்லாம் இது மாதிரி சொப்பு சாமான் விளையாட பிடிக்கும்னு சொல்லுங்கள். எல்லோரும் சின்ன பிள்ளையில விளையாடிருப்போம். எப்பவுமே நான் விளையாடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருப்பி கண்டினியூ பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், இது என்னென்ன இருக்குது எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு குண்டா, ஒரு குட்டி அண்ணன் கூட, இது அதுலேயே பெரிய அண்ணன் கூட. இது வந்து நல்லா கொஞ்சம் சாதம் வடிப்போம்ல அந்த பானை மாதிரி இருக்குது. இது குழம்பு சாதம் இது வேணாலும் வடிச்சுக்கலாம். இது வந்து பிரியாணி செய்கிற டபரா அழகாக இருக்குல்ல. அப்புறம் குட்டியாக கடாய், நம்ம இந்த வடை அப்பளெல்லாம் பொரிப்போம்ல இந்த கரண்டி. அதுக்கப்புறம் வந்து கரண்டி ஒன்று, குழம்பு கரண்டி, ஜல்லி கரண்டி, அப்புறம் அன்னை குத்தி சாப்பாடு அள்ளி வைக்கிறது, அப்புறம் இதெல்லாம் குட்டி குட்டி கரண்டிங்க, குழி கரண்டி மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இந்த காய்கறி அதெல்லாம் அலசுனா வைக்க நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அது அதுக்கு ஒரு ஒரு பிளேட், குட்டி குட்டி பிளேட், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பிளேட்.
இதோட பிளேட்டு, இது பிளேட்டு, இது வந்து கடாயோட பிளேட்டு, இது அன்னக்குடி டபராக்கு ஒரு பிளேட், டபரா ஒரு பிளேட். இது சும்மா ரஸ்க்காக வாங்கிட்டு வந்தேன், சின்னதுதான். இது வந்து குட்டி டிஃபன் பாக்ஸ். இதெல்லாம் போட்டு வைக்க. மெயினான விஷயத்த மறந்துட்டேன் பாருங்க. அடுப்பு அழகா இருக்குல்ல? இதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.